Hi, welcome back to my channel. Long video post பண்ணி ரொம்ப நல்லாச்சுங்க. ஒரு சின்ன அவுட்டிங் vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட தாங்க கிளம்பியிருக்கோம். ஷார்ட்ஸ் வீடியோவில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. hyderabad தாங்க போகலாம்னு கிளம்பிட்டோம். ஏர்போர்ட்க்கு 8 மணி ஃப்ளைட்டுக்கு 5:45க்குலாம் ரீச் ஆகிட்டோங்க. செக்கிங் ப்ராசஸ் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னதால் கொஞ்சம் சீக்கிரமாகவே இருந்ததால் டென்ஷன் இல்லாமல் ட்ராவல் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே ரீச் ஆகிட்டோம். அது இல்லாமல் செக்கிங் முடியறதுக்கே 1.5 மணி நேரம் ஆகிடுச்சுங்க. எங்கள் எல்லாருக்குமே ஃப்ளைட்டில் போகிறது இதான் ஃபஸ்ட் டைம்ன்றதால எல்லாருமே நல்லா ஜாலியாக இருந்தோம். எனக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருந்துச்சு. எங்கே போனாலும் நமக்கு வாமிட் தொல்லை தாங்க தாங்க முடியாது. ஃப்ளைட்லலாம் வாமிட் வராதில்லன்னு கேட்டதுக்கு ஃப்ளைட்லேயும் வாமிட் வரும்னு சொல்லியிருந்தாங்க. நான் ட்ராவல் பண்ணும்போது எப்போவுமே கொஞ்சம் கவர் எக்ஸ்ட்ரா எடுத்துப்பேங்க. ஆனால் செக்கிங் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா எதுக்கு எக்ஸ்ட்ரா கவர்னு கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு ஃப்ளைட்டில் ஏறியாச்சுங்க. நல்ல வேலையாக அங்கே வாமிட்டிங் பேக் வச்சுருந்தாங்கங்க. ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி அதை எடுத்து வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். 1 hour தாங்க ட்ராவலிங், நல்லா இருந்துச்சு. hyderabadக்கு ரீச் ஆனதும் ரூமுக்கு போனதும் ரெஸ்ட்லாம் இல்லைங்க. டைம் ஆகிடுச்சு, கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு கிளப்பிட்டாங்க.
இது ஆன் ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்த்த இடம் பார்த்திங்கன்னா சௌமஹால் அரண்மனைக்கு தாங்க வந்திருந்தோம்.
இப்போ இது ரெண்டு கோடு தெரியுது. நான் ஸ்டாப்னு
இங்கே 4 அரண்மனை இருக்குங்க. அதில் வந்து தனியத் மஹால், மஹ்தாப் மஹால், அப்சல் மஹால், அப்தால் மஹால்னு இருக்கும். இந்த அரண்மனையெல்லாம் சுற்றி பார்க்கும்போது வெயில்லாம் அதிகமாக இல்லைங்க. கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்லா நீங்களே பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு. வெயிலுக்கு நீங்கள் எங்கேயும் ட்ரிப்புக்கு போகலையான்னு கேட்டவங்களுக்கு hyderabad தான் போகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு hyderabadக்கா போகிறீங்க, அங்கேயே மண்டை காயும், அங்கே போயிட்டு இன்னும் காய போகிறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. அதிசயமாக நாங்கள் போகிற டைமில் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. நல்லா கிளைமேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்லா பொறுமையாக சுற்றி பார்த்துருந்தோம். இந்த அரண்மனை உள்ளே பார்க்கும்போது லைட்டாக நமக்கு மைசூர் அரண்மனை ஞாபகம் வருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான மார்பிள்ஸ், அதுக்கப்புறம் டைல்ஸ் ஒர்க்ஸ், அப்புறம் லைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மைசூர் அரண்மனை ஞாபகம் வரும். அதே மாதிரி தாங்க இங்கே இருந்துச்சு. நிஜாம் அரசு குடும்பத்தினர் யூஸ் பண்ணின பொருட்கள் எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்கங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப்ஸ் கலெக்ஷன் நிறைய வச்சுருந்தாங்கங்க. கூடவே மோதிரமும் இருந்துச்சு. அது மோதிரமா இல்லை அதுவும் ஒரு முத்திரையானே தெரியல. எல்லாமே பிளாக் கலரில் தாங்க இருந்துச்சு. அதனால் அதில் எது முத்திரை எது மோதிரம்னே கண்டுபிடிக்க முடியலைங்க, ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாக்களுடைய பெயர், அதுக்கப்புறம் அவங்க எத்தனை வருஷம் இருந்தாங்க, எத்தனை வருஷம் ஆட்சி செய்தாங்கன்றதையும் டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க.
க்ளோஸ் அப்ல காட்டுறாங்க.
அவங்க யூஸ் பண்ண நாணயங்கள், அப்புறம் ரூபாய் நோட்டுகள், ஓவராலாக அந்த அரண்மனை எப்படி இருக்குன்றத பார்த்துருந்தோம். ராஜா காலத்தில் யூஸ் பண்ண கப் அண்ட் சாசர்லாம் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த காலத்துலேயே கப் அண்ட் சாசருக்குலாம் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய வேலைப்பாடுகள் அதில் செஞ்சு வச்சுருந்தாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நிறைய கப் அண்ட் சாசர் தாங்க இருந்துச்சு. இந்த பாட் பார்த்திங்கன்னா ரொம்ப வேலைப்பாடுகள் இருந்தது. இவ்வளோ பெரிய கப் அண்ட் சாசர் நான் இங்கே தாங்க பார்த்தேன். இதில் போய் எப்படி காஃபி டீ ஊற்றி குடிச்சிருப்பாங்கன்னு நினச்சிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கப் அண்ட் சாசர் தாங்க இருக்கும். நிறைய காஃபி டீ குடிப்பாங்க போல்.
ஏகப்பட்ட கப் அண்ட் சாசர் தாங்க இருந்துச்சு. அதுலேயும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராஜா யூஸ் பண்ண கத்தி, கேடயம், அதுக்கப்புறம் கன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. இங்கே ஒன்றும் பெருசாக ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதுங்க. இந்த ரூமுக்கு போகணும், அந்த ரூமுக்கு தான் போய் பார்க்கணுன்றதுலாம் இல்லைங்க. எல்லா இடமே சுற்றி பார்க்க விட்டுறாங்க. அவ்வளோதாங்க. இந்த இடம் சுற்றி பார்த்து முடிக்கவே மணி 12:30 மணி ஆயிடுச்சுங்க. ஃபீட்பேக் ஷேர் பண்ண எழுதுறதால பாருங்களேன், எவ்வளோ ஆர்வமாக குழந்தைங்கள்லாம் எழுதுறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னு எழுதிட்டு இருந்தாங்க. ஆர்வக்கோளாறுல நடந்து நடந்து செம்ம கால்வலிங்க. புல் தரையை பார்த்ததும் எப்படாப்பா உட்காருவோன்னு இருந்துச்சு. நீ விட்டால் இங்கேயே படுத்து தூங்கிடுவோமா, அடுத்த இடத்துக்கு கிளம்பலையான்னு கேட்டிருந்தாங்க. அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா சார்மினார் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அங்கேயும் இதே மாதிரி தான் இருக்குமான்னு கேட்டதுக்கு அங்கே கொஞ்சம் கடைங்கள்லாம் நிறைய இருக்கும். ஹைதராபாத்தில் கல் வச்ச வளையல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் அவங்க விலை கம்மியாகவே இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஐயோ மேக்கப் ஐட்டமா, கடையா அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்பியாச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சார்மினார் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க ஹைதராபாத்தில் பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் இல்லைங்க. கடை தெருவில் பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. எல்லாமே விலை பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. ட்ரெஸ்ஸஸ் விலையும் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் அங்கேருந்து இங்கே ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி இங்கேருந்து அங்கே தூக்கிட்டு போகிறதான்னு திட்டினாங்க. அதனால ட்ரெஸ் எதுவுமே வாங்கலை. ஹேண்ட்பேக் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுன்ட்டு அந்த ஹேண்ட்பேக் மட்டும் ஒன்று வாங்கியிருந்தேன். பசங்க பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி தாக இருக்குது, எனக்கு ஐஸ் வேணும், ஜூஸ் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் கடைங்களில் ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஃப்ரிட்ஜில் இருக்கும் இல்லைங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டெசர்ட் தாங்க மலாயில் செஞ்சுருக்காங்க. அப்புறம் ட்ரை ஃப்ரூட், அப்புறம் மேங்கோ மலாயின்னு இருந்துச்சு. எல்லாமே க்ரீமியாக இருந்துச்சுங்க. ஒரு சிலருக்கு பிடிச்சிது, ஒரு சிலருக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி ஸ்மூத்தின்னு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப க்ரீமியாக இருந்துச்சுங்க. எனக்கு மலாயில் கொஞ்சம் சக்கரை போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. புதுசாக ட்ரை பண்ணி புதுசாக வாமிட் எடுக்க போறியான்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அதை ட்ரை பண்ணவே இல்லை. அடுத்து நாங்கள் சார்மினார் வந்துட்டோங்க. சார்மினார் கட்டினது உங்கள் முகமது குலி குதுப் ஷா கட்டினார். அவரோட காலத்தில் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி பற்றாக்குறையும் பிளேக் நோயால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். இதெல்லாம் இந்த பிளேக் நோய், அதுக்கப்புறம் தண்ணி பற்றாக்குறைலாம் சரியாச்சுன்னா நான் மசூதி கட்டுறேன்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தாராம். அதே மாதிரி எல்லா பிரச்சனையும் சரியானதும் சார்மினார் கட்டியிருக்காரு. இதில் பளிங்கு கற்கள் கிரானைட்டில் கட்டியிருக்காராங்க. மேலிருந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தை சுற்றி பார்த்த மாதிரியா இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க, ஃபுல்லாகவே இந்த சார்மினார் சுற்றி நிறைய கடைங்க தான் இருக்கும். இந்த சார்மினார் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சார்மினார் பிரியாணி, சார்மினார் கபாப் தாங்க இங்கே சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. வந்தீங்கன்னா இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே நான்வெஜ் தாங்க. வெஜிடேரியன்ஸ் ஹோட்டல்ஸ்லாம் இங்கே கம்மியாக தான் இருக்கும். இதை சுற்றி பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அதனால் ரூமுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ராமோஜி ஃபிலிம்ஸ் தாங்க போயிருந்தோம். அதை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.